என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் பயங்கரமான கோபத்தோடு உன் முன்னால் வந்து நிற்கிறேன். ஒரு மிகப்பெரிய தவறு நடக்கப் போகின்றது. நான் உடனே இவரின் இல்லத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கு இவர்கள் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயத்தையும் நான் முறியடிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துரோகத்தையும் பாவத்தையும் செய்துவிட்டு அங்கு ஒன்றுமே தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனிமேலும் இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் கொடுக்கவில்லை என்றால் இவர்கள் இன்னும் உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க நினைத்து விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் எந்த தவறை உனக்கு செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கிறார்கள் தெரியுமா? உன் இல்லத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னவென்று உனக்கு தெரியுமா? நான் சொல்லும் போதே நிச்சயமாக என் குழந்தை நீ அதனை என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் அப்பன் கருப்பன் ஒரு விஷயத்தை இன்று நடத்த நினைக்கும் போது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக இருப்பவர்களால் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவத்தை சார்ந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த ஒரு தவறு உன் இல்லத்தில் நடக்க வேண்டும் என்று சொல்லிதான் இவர்கள் இப்போது கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். யாரிடமும் தப்பினாலும் இந்த கருப்பனிடத்திலிருந்து இவர்களால் தப்பிக்க முடியுமா? இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் ஆரம்பித்து கொடுத்து விட்டேதானே. இல்லை என்றால் மேலும் மேலும் உன் வாழ்க்கையை சீரழிந்து போய் நிற்குமே. அதை தவிர அவர்கள் அங்கே நன்றாக தான் சுற்றி திரிவார்கள். என் தங்க பிள்ளையே, ஓரிடத்திலிருந்து நமக்கு கஷ்டங்கள் வருகிறது, ஓரிடத்திலிருந்து நம்மளுக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் வருகிறது. அப்படி என்றால் அந்த இடத்திலிருந்து முதலில் விலகி நிற்பதுதான் நல்லது. கருப்பா எங்கிருந்து வருகிறது என்றுதானே எனக்கு தெரியவில்லை. அது தெரிந்தால் நான் ஒதுங்கி நிற்க மாட்டேனா என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விட்டது.
உன்னை சுற்றி வந்த பிரச்சனைகள் எதுவுமே உன் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து விட்டது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை இனியாவது இந்த வாழ்க்கையின் மீது சற்று கவனம் உனக்கு அதிகமாக இருக்கட்டும். ஏனென்றால் வேண்டுமென்றே உன்னை பதம் பார்க்க நினைத்தவர்கள் உன் கண்ணீரை கண்டு அதில் சந்தோஷம் அடைந்தார்கள். நீ படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு மட்டுமே அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய நிம்மதியாக அவர்களுக்கு இருந்து கொண்டிருந்தது. இப்பேற்பட்ட விஷயங்களை செய்த இவர்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் இதை நீ இனிமேலும் அனுமதிக்க கூடாது. இவர்களுக்கு கொடுத்த இடமெல்லாம் போதும். இவர்களின் அழிவு காலத்தை நான் தொடங்கி வைக்கின்ற இந்த நேரம் தேவையில்லாத மன்னிப்பினை வழங்குவதோ அல்லது இவர்கள் பாவம் என்று சொல்கின்ற வார்த்தைகளோ இந்த கருப்பன் முன்னிலையில் இருக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, தவறு செய்கின்றவன் யாராக இருந்தாலும் அவன் தண்டனைக்குரியவன். தெய்வத்தின் பெயரை சொல்லி பல தவறுகள் இங்கு நடக்கின்றது என்பதையும் தெய்வம் என்று சொல்லி மற்றவரின் மனதில் பல கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களும் இங்கு உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். தெய்வம் எப்போதும் அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைப்பது கிடையாது. அடுத்தவர் வாழ்க்கையில் எப்போதும் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி அவர்களை கண்ணீர் விட வைப்பதும் கிடையாது. இல்லாததை பொல்லாததை சொல்லி ஒருவரை ஒருவர் வருத்த வைப்பதும் கிடையாது. உண்மை என்னவோ அதை மட்டும் தெய்வம் எடுத்து சொல்லும். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, தெய்வத்திற்கும் தனக்கும் வேண்டியவர்கள் யார், தனக்கு வேண்டாதவர்கள் யார் என்ற பக்குவப்பாடு கிடையாது. அத்தனை பேரும் தன்னுடைய குழந்தைகள் என்றுதானே அர்த்தம். ஆனால் என் பிள்ளையே, இங்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? சாமி வந்து ஆடுவது போல ஆடிவிட்டு தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல குறியும் தனக்கு வேண்டாதவர்களுக்கு கெட்ட குறியும் அவர்களை ஏதாவது வம்பில் இழுத்து விடுவது போன்று அதை செய் இதை செய் என்று சொல்வதுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு விஷயம் என்னவென்றால், சாமி வந்து ஆடுகின்றவர்களுக்கு ஒருபோதும் தன் முன்னால் நிற்பது யார் என்று தெரியாது. எல்லோரையும் தன்னுடைய பிள்ளைகளைத்தான் உணர்வார்கள். அதே போலதான் அவர்களை தொடும்போதும் அவர்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்து கொள்வார்களே தவிர ஒருபோதும் ஒருவரின் முகத்தை பார்த்து இவர்கள் நேற்று அந்த பிரச்சனையில் இருந்தார், இவருக்கு வாழ்க்கையில் இது இருக்கிறது என்று சொந்த பந்த கதையெல்லாம் நினைத்து அவர்களுக்கு குறி சொல்லி கொண்டிருக்க மாட்டார்கள். அதனால் இதுவெல்லாம் உண்மையல்ல.
தெய்வத்தின் வேடம் போட்டு உன்னை அதை செய் இதை செய் என்று வேறு யாரும் சொல்கிறார்கள் என்றால் ஒருபோதும் அதை என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள கூடாதல்லவா? உன்னுடைய வசதிக்கு தகுந்தார் போல உன்னால் செய்ய முடியும் என்றால் அதை மட்டும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் எப்போதும் உன்னால் எதை செய்ய முடியுமோ அதை பற்றி மட்டும்தான் உன்னிடத்தில் செய்ய சொல்வார்கள். உன்னால் முடியாத காரியம் என்று தெரிந்த பிறகும் உன்னை வேதனைப்படுத்த இவர்கள் ஒருபோதும் நினைப்பது கிடையாது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களுமே தொடர்கரையாக இல்லை. ஏனென்றால் இப்போது சில காலமாக தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்றவர்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்கின்றார்கள் என்று இவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்த்து திட்டம் தீட்டி தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உன்னை அந்த தெய்வத்தின் பெயராலேயே அழித்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். தெய்வம் இதை செய்து விட்டது என்று சொல்லி ஒரே வார்த்தையில் முடித்து கொள்ளலாம் அல்லவா? இது போன்ற காரியத்தை தான் இவர்கள் இத்தனை நாளும் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த வகையில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உணர்த்த வேண்டும். கருப்பன் இருக்கும் போது என் பிள்ளை இது போன்று தன்னைத்தானே தெய்வம் என்று சொல்லிக் கொண்டும் நல்லது செய்வேன் என்று சொல்லியும் அல்லது உனக்கு கெடுதலை உருவாக்கி விடுவேன் என்று உன்னை அழித்து விடுவேன் என்று சொல்வதும் தரமற்ற செயல். இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த தருணம் இது போன்றெல்லாம் என் பிள்ளையின் மனதில் காயப்படுத்திய இவர்களை ஒருபோதும் நீ விட்டுவிடக் கூடாது. இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டத்தான் வேண்டும். தெய்வத்தின் பெயரை சொல்லி சொல்லி என் பிள்ளை ஏமாற்றுகின்றவர்களுக்கு அழிவு காலம் நிச்சயமாக வெகு விரைவில் எல்லாம் முடிந்த பிறகு நீயே சிந்தித்து பார். கருப்பன் அன்று நமக்கு இந்த வார்த்தைகளை சொன்னாரே என்று என் பிள்ளையே சாமி வந்து ஆடுகின்றவர்களின் குடும்பம் எத்தனை பேரின் குடும்பம் இப்போது எப்படியெல்லாம் இருக்கின்றது என்று சற்று கவனித்து பார். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்கான அர்த்தம் உனக்கு புரியும். தெய்வத்தை உடலில் தாங்குவதற்கு ஒரு மன வலிமை வேண்டுமல்லவா? உனக்கு புரியும். தெய்வத்தை உடலில் தாங்குவதற்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போலதான் நாம் நடந்து கொள்ள முடியும்.
தெய்வத்தை உடலில் தாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதை மட்டும் போதுமா? அதற்கு ஏற்றார் போல நாமும் உண்மையாக இருக்க வேண்டும். இதனால் பேரும் புகழும் கிடைக்கும். அடுத்தவர்கள் நம்மை பார்த்து பயப்படுவார்கள் என்று சொல்லி இது போன்ற ஒரு செயலை யாருமே செய்யக்கூடாது. நாளை அது அவர்களுக்கே வினையாக சென்று முடியும். இப்படியாக உனக்கு மனதிற்கு கஷ்டப்படும்படியான விஷயங்களை சொல்லி சொல்லி உன்னை நாம் எதற்காக இன்று கோவிலுக்கு சென்றோம், எதற்காக தெய்வத்திடம் வாக்கு கேட்டோம் என்று நினைத்து வருத்தப்பட வைக்கின்ற ஒரு நிலையை உருவாக்க பயங்கரமான திட்டத்தை தீட்டி உன் வாழ்க்கையை அதை செயல்படுத்த நிலைக்கு நினைத்த இவர்களை தான் இந்த கருப்பன் இப்போது உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்க போகிறேன். தெய்வம் ஒருபோதும் உன்னை சங்கடப்படுத்தாது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய குலதெய்வத்தின் சன்னிதானத்தில் நின்று யாரும் உன் மனம் மோகும்படி எப்போதும் எதையும் சொல்வார் என்றால் அதற்கு ஒருபோதும் வருத்தப்படாதே. உன் தெய்வம் இவர்களுக்கு நின்று கேள்வி கேட்கும். உன் தெய்வம் ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் இதற்கான தண்டனை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். பயபக்தி என்பது எல்லோருக்கும் வேண்டும். தெய்வத்தை விளையாட்டு பொருளாக நினைத்துவிடக் கூடாது. நீ நினைத்தால் உனக்கு தெய்வம் வந்துவிடும் என்றால் உண்மையாக தெய்வத்தை மனதார நினைத்து அவர்களை எப்போதும் தான் உயிராக மதித்து எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு பாவத்தையும் யாருக்கும் செய்யாமல், யார் மனது நோகும்படியும் பேசாமல், யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாமல் அடுத்தவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைத்து நினைத்து தனக்கு இல்லை என்றால் கூட அதை இன்னொருவருக்கு கொடுத்து இப்படி அடுத்தவர்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கவர்களை எல்லாம் என்ன சொல்ல முடியும்? நான் ஒரு விஷயத்தை உனக்கு இப்போது சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ தெளிவாக புரிந்து கொள். உன் மனது நோகும்படி தெய்வம் உனக்கு ஒரு குறி சொல்லிவிட்டது என்றால் உடனே இந்த குறியை சொன்னவர் யார் என்று நீ சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இவர்களெல்லாம் எந்த அளவிற்கு மற்றவர்கள் வாழ்க்கையில் நல்லதை செய்திருக்கிறார்கள் என்று சற்று சிந்திக்க வேண்டும். தன்னை யாரேனும் ஏதாவது சொல்லிவிட்டால் அவர்களை பழி வாங்குகின்ற வரையிலும் ஓய்ந்து விடாத மனிதன் அடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்தால் அதை பார்த்து பொறுக்க முடியாத மனிதர்கள் இன்னொருவரின் வாழ்க்கையில் கண்ணீர் சிந்துகிறார்கள் என்றால் அதை பார்த்து பெருமகிழ்ச்சி அடைகின்ற மனிதர்கள், இப்படியாக எப்போதுமே மற்றவரின் நலன்களை கண்டு இது போன்ற செயல்களை செய்யக்கூடிய இந்த மனிதர்களை நினைத்து நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. இவர்களுடைய எண்ணங்கள் இவ்வளவுதான் என்று சொல்லி என் பிள்ளை நீ உன்னுடைய வேலைகளை என்னவோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. இந்த கருப்பன் சொன்னது போல அவரவர் செய்கின்ற பாவம் அவரவர்களுக்கு, மற்றவர்கள் சொல்ல வேண்டாம், அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? நான் செய்வது தவறு என்று அதுவே ஒரு நாள் இல்லை இல்ல ஒரு நாள் அவர்களை நின்று கேள்வி கேட்டு இந்த வாழ்க்கையை விட்டு துரத்தி அடிக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நன்மைப்படுத்தும். நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற மனிதர்கள், உன்னை காயப்படுத்துகின்ற மனிதர்கள், தெய்வத்தின் பெயரை சொல்லி உன்னை ஏமாற்றி எண்ணியவர்கள் என்று இவர்களையெல்லாம் தெய்வம் ஒரு கை பார்த்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் பெயரை சொல்லி அங்கே சாமி ஆடுகின்றவர்களுக்கு தான் குடும்பம்தான், குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் தான், தாய் தந்தை தான் என்று இதுவெல்லாம் தெரிகிறது என்றால் அங்கு தவறு நடக்கிறது என்பதை அந்த நொடியிலே நீ புரிந்து கொள்ளலாம். தனக்கு வேண்டியவர்களுக்கு எல்லாம் ஒரு விஷயம், தனக்கு வேண்டாதவர்களுக்கு ஒரு விஷயம் என்று இவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். இப்படியாக உன்னை அழிக்க நினைத்த இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். கருப்பன் சொன்னது போல என் பிள்ளை, இது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதை நீ இன்றே குறித்து வைத்துக்கொள். இவர்களை தேடி நான் செல்ல வேண்டியதற்கு காரணம் என்ன தெரியுமா? சில காலமாக இவர்களின் நடவடிக்கைகள் இந்த கருப்பனுக்கே மிகுந்த வேதனையை கொடுத்தது. இப்படியெல்லாம் செய்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இவர்களை நாம் இதற்கு மேலும் விட்டுவிடக் கூடாதல்லவா? இதற்கு மேலும் நாம் விட்டுவிட்டோம் ஆனால் மேலும் மேலும் கஷ்டங்கள் ஒன்றே இங்கு பெருகி கொண்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் சொன்னது போல வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும். இவர்களால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் உனக்கு நடக்க போவது கிடையாது. இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்காக ஒருபோதும் மனமுடைந்து விடாதே. எல்லாவற்றையும் நான் உன் வாழ்க்கையாக மாற்றி கொடுக்க நிச்சயமாக வருவேன் என்பது மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது. உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் அழிவு காலத்தை ஆரம்பித்து விட்டது. என் குழந்தையே, இப்போது இந்த கருப்பன் எப்போதும் உனக்கு நல்லதே செய்வேன், துணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.